தமிழகத்தில் மக்கள் படும் வேதனைகள், துன்பங்கள் திமுக ஆட்சிக்கு தெரியவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை மாவட்டம் பணகுடியில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், இந்த தொகுதியில் அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்த 50 மாத காலமாகியும் ஒரு சாதனையும் புரியவில்லை என்று குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, ஜனநாயக அமைப்பு உள்ள ஒரே கட்சி அதிமுக தான் என்றார்.
ஆனா இந்த தொகுதியில அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 50 மாத காலம் ஆகிறது. இந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன சாதனை படைச்சிருக்கிறாங்க? ஒரே ஒரு சாதனை, கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இதுதான் திமுக சாதனை. வேற என்ன சாதனை படைச்சாங்க? மக்கள் படுகிற துன்பங்கள், வேதனைகள் இந்த ஆட்சிக்கு தெரியல. குடும்ப ஆட்சி தேவையா? வாரிசு அரசியல் தேவையா? அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற பொது தேர்தல்.